தமிழ்நாட்டில் காந்தி இந்த பாடத்துக்கு தான் book back 1 mark answer தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் காந்தி. காந்தியடிகள் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எது அப்படின்னா மதுரை. காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை. காந்தியடிகள் டேஸ் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார். உவே சாமிநாதர். காந்தியடிகள் உவே சாமிநாதர் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார். இலக்கிய மாநாடு பொறுத்துக பார்க்கலாம். இலக்கிய மாநாடு சென்னை. தமிழ்நாட்டு கவிஞர் பாரதியார். குற்றாலம் அருவி. Tamil guide G U Pope. So இலக்கிய மாநாடு சென்னை, தமிழ்நாட்டு கவிஞர் பாரதியார், குற்றாலம் அருவி, தமிழ் கைடு ஜியு போப்.